வணக்கம். உலகின் மிகச்சிறந்த போர் விமானங்களில் ஒன்றாகும் ரஃபேல் போர் விமானம். பிரெஞ்சு நிறுவனமான டசால்ட் ஏவியேஷன் தயாரிப்பான ரஃபேல் விமானம் உலகிலேயே அதிநவீன மற்றும் அதிசக்தி வாய்ந்த போர் விமானங்களில் ஒன்றாக திகழ்கிறது. 2000ஆம் ஆண்டில் வடிவமைப்பு தொடங்கி பின்னர் உற்பத்தி தொடங்கி பிரெஞ்சு படையின் வலிமையாக மாறியுள்ளது ரஃபேல் விமானம். மோசமான காலநிலைகளிலும் இடங்களிலுமெல்லாம் அதிசக்தியோடு செயல்பட முடிந்த இந்த போர் விமானங்கள் இப்போது இந்திய விமானப்படையிலும் இடம்பெற்றுள்ளன. மீடியம் காம்பேக்ட் மல்டிரோல் விமானமான இது இப்போது இந்திய விமானப்படையில் சேவையாற்றி வருவது நாம் அறிந்த விஷயம்தான். லே, லடாக் போன்றவையெல்லாம் கடல் மட்டத்தில் இருந்து மிக அதிக உயரத்தில் அமைந்துள்ள பகுதிகளாகும். அத்தகைய மோசமான பகுதிகளில் பறந்துயர்ந்து மிகுந்த செயல்திறனை வெளிப்படுத்தும் என்ஜின் திறன்தான் ரஃபேல் விமானத்தின் பலமாகும். எதிரி இலக்குகளை மிக துல்லியமாகவும் விரைவாகவும் கண்டறிய உதவும் இஸ்ரேலிய தயாரிப்பு அதிநவீன சென்சார்களும் இதில் பயன்படுத்தப்பட்டுள்ளன. 2.5 டன் எடையுடைய பிரம்மோஸ் ஏவுகணை உட்பட எடை அதிகமான பெரிய ஏவுகணைகளையும் வகிக்கும் திறன் உள்ளது இந்த விமானத்திற்கு. வானிலிருந்து வானிலக்கை நோக்கியும் நிலத்தில் உள்ள இலக்குகளை நோக்கியும் தாக்குதல் நடத்தும் திறனும் இந்த ரஃபேல் விமானத்திற்கு உள்ளது. அதனால் உலகின் மிகச்சிறந்த போர் விமானங்களில் ஒன்றாக உள்ளது ரஃபேல் விமானம். இந்த விமானம் எல்லா நாடுகளிலும் இல்லை என்பதும் இதன் தேவையை அதிகரிக்கும் விஷயமாக உள்ளது. தமது மிக நெருங்கிய நட்பு நாடுகளுக்கு மட்டுமே இந்த விமானத்தை வழங்கியுள்ளது பிரான்ஸ். அதில் மிக முக்கியமான ஒரு நட்பு நாடு நமது பாரதமாகும். இப்போது இதோ மற்றொரு பதிப்பு ரஃபேல் விமானத்தின் தொகுப்பை வாங்க india தயாராகி வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ரஃபேல் எம் எனப்படும் மல்டிரோல் ஏர்கிராப்டை வாங்குவதற்கான வாய்ப்புள்ளதாக அறிய முடிகிறது. கடற்படைக்கு வலு சேர்க்கும் இந்த ரக போர் விமானங்களை பாரதத்தின் INS Vikrant விமானம் தாங்கி கப்பலுக்காக வாங்குவதற்கான பேச்சுவார்த்தைகள் விரைவில் நடந்து முடியும் என்று கூறப்படுகிறது. அதற்கான நிபுணர்களின் குழு ஒன்றை பிரான்ஸ் நியமித்துள்ளதாகவும் பேச்சுவார்த்தைகள் நடத்தி ஒப்பந்தத்தை தொடர தீர்மானித்திருப்பதாகவும் அறிய முடிகிறது. இதற்கிடையில் இந்தியாவின் மூன்றாவது விமானம் தாங்கி கப்பல் கட்டுவது தொடர்பான பேச்சுவார்த்தைகளும் நடந்து வருகின்றன. இந்தியாவின் முதலாவது உள்நாட்டு தயாரிப்பு விமானம் தாங்கி கப்பலாகும் INS Vikrant 2022இல் INS Vikrant படகில் சேர்க்கப்படும் வரை இந்தியாவிடம் INS Vikramaditya என்ற ரஷ்ய தயாரிப்பு கப்பல் இருந்து வந்தது. அந்த கப்பலை ரஷ்யாவிடமிருந்து வாங்கி அதிநவீன தொழில்நுட்பங்களை உட்படுத்தி அதிநவீன கப்பலாக மாற்றியது பாரதம். ஆனால் சொந்தமாக ஒரு விமானம் தாங்கி கப்பலை உருவாக்குவதென்பது இந்தியாவின் நீண்ட நாள் கனவாக இருந்து வந்தது. அந்த கனவு INS Vikrant என்ற உள்நாட்டு தயாரிப்பு விமானம் தாங்கிய போர்க்கப்பல் படையில் சேர்க்கப்பட்ட போது நிறைவேறியது. INS Vikrant 2022இல் படையில் சேர்க்கப்பட்டது முதல் இந்திய கடற்படையின் வலிமை பன்மடங்காக அதிகரித்துள்ளது என்று சொல்லலாம். தற்போது பாரதிய வாயுசேனா, அதாவது இந்திய விமானப்படையில் 36 ரஃபேல் போர் விமானங்கள் சேவையில் உள்ளன. இந்நிலையில் தான் இப்போது ரஃபேல் எம், அதாவது மரைன் வகைப்பாட்டைச் சேர்ந்த 26 விமானங்களை வாங்குவது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. இந்தியாவின் உள்நாட்டு தயாரிப்பு விமானம் தாங்கிய கப்பலான INS விக்ராந்தில் அவற்றை பயன்படுத்துவதே நோக்கமாக உள்ளது. ரஃபேல் எம் விமானங்கள் வாங்குவதன் மூலம் INSஇன் வலிமையையும் செயல்திறனையும் அதிகரிக்க முடியும் என்பதில் சந்தேகமில்லை. இதற்கிடையில் ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை தயாரிக்கும் வேலையில் india மும்முரமாக ஈடுபட்டு வருகிறது. அதிவேகத்தில் வளர்ச்சியடைந்து வரும் AMCA திட்டத்தின் முக்கிய நோக்கம் கூடிய விரைவில் சொந்தமாக ஐந்தாம் தலைமுறை மற்றும் ஆறாம் தலைமுறை போர் விமானங்களை உருவாக்குவதாகும்.
அது இந்தியாவின் மிகப்பெரிய கனவுகளில் ஒன்றாகும். அவ்வாறு சொந்தமாக வலிமையான விமானங்களை தயாரித்து படையில் சேர்க்கும் வரை இந்திய ராணுவ வலிமையை அதிகரித்துக் கொண்டே இருப்பது அரசின் முன்னுள்ள மிகப்பெரிய சவாலாகும். சொந்தமாக ஆயுதங்களை தயாரித்துவிட்டால் அதற்காக மற்ற நாடுகளின் உதவியை நாட வேண்டிய அவசியமில்லை. சொந்தமாக போர் விமானங்கள் தயாரிக்கும் நமது திறமையை நிரூபிக்கும் முதல் படியாக அமைந்துள்ளது உள்நாட்டு தயாரிப்பு தேஜஸ் போர் விமானங்கள். சொந்தமாக போர் விமான என்ஜின்களை தயாரிக்கவும் அதிநவீன 5ஆம் மற்றும் 6ஆம் தலைமுறை போர் விமானங்களை தயாரிக்கவும் கூடிய முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளது பாரதம். அது நிறைவேறும் வரை நமது தரைப்படை, விமானப்படை, கடற்படைகளின் வலிமையை நிலைநிறுத்த வேண்டியது அவசியமாகும். அதனால் தான் இன்று பாரதத்தின் மிகவும் நெருங்கிய மற்றும் நம்பிக்கைக்குரிய நட்பு நாடான பிரான்ஸ் தயாரிப்பு போர் விமானங்களை தேர்வு செய்துள்ளது பாரதம். ரஃபேல் போர் விமானங்கள் ரஷ்ய தயாரிப்பு போர் விமானங்களை விட சிறந்தவை என்று நிரூபணமாகியுள்ளது. அதனால் இந்திய கடற்படை ரஃபேல் போர் விமானங்களையே வாங்க முடிவு செய்யலாம். இந்தியாவின் மூன்றாவது விமானம் தாங்கிய கப்பலும் இரண்டாவது உள்நாட்டு தயாரிப்பாகவும் உருவாக உள்ள கப்பலாகும் INS Vishal. 55க்கும் மேற்பட்ட விமானங்களை சுமந்து செல்லும் விதத்தில் மிக பிரம்மாண்டமாக உருவாக உள்ளது INS Vishal. 300 மீட்டருக்கும் அதிக நீளமுள்ள INS Vishal உலகிலேயே மிக சிறந்த விமானம் தாங்கி கப்பலாக இருக்கும். எனவே அதில் உள்நாட்டில் தயாரிக்கப்படும் போர் விமானங்களை பயன்படுத்தவே அதிக வாய்ப்புள்ளது. INS Vishal விமானம் தாங்கி கப்பல் கட்டுமானம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளும் அதிவேகத்தில் முன்னேற்றமடைந்து வருகின்றன. அது தொடர்பான அதிக விவரங்கள் விரைவில் வெளியாகும் என்று நம்பலாம். என்னவானாலும் பிரான்சுடனான பாதுகாப்புத்துறை ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தவே வாய்ப்புள்ளது.